வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். நம்ம இப்போ திருப்பதி போயிட்டு அப்படியே திருப்பதி நல்லா தரிசனம் கிடச்சிச்சு. அதை முடிச்சுட்டு அப்படியே போகிற வழியில் எங்கடா போகலான்னு பார்க்குறப்ப தான் நமக்கு தோன்ற இடம் தான் Kalahasti. நான் ஃபஸ்ட் டைம் இதாங்க Kalahasti இப்போ தாங்க போனேன். Kalahasthiயில் நான் பார்த்து பிரமிச்ச விஷயம்னு பார்த்தீங்கன்னா, மலை மேலே அங்கே இருந்த சிவன் பார்வதி ஸ்டாச்சு தான். பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு, ரொம்ப அதிசயமாகவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, இந்த கோயிலில் ரொம்ப சிறப்புன்னு சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது பூஜையா, அது எப்பயும் இங்கே ஸ்பெஷலாக பண்ணுவாங்க போல். எல்லா பேரும் ராகு கேது பூஜையை பார்க்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் பார்த்ததில் பாதாள விநாயகர் அது ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. ஒரு டுவெண்ட்டி ஃபீட் பள்ளத்துக்கு உள்ளுக்குள்ளே போய் அந்த விநாயகரை பார்த்துட்டு மேலே வர்றதுன்றது ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம ஊரை சேர்ந்த ஒருத்தவர் தான் இந்த கோயிலை கட்டியிருக்காரு நைன்டீன் சென்ச்சுரியில். அதுவும் பார்க்குறப்பே ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. இங்கே நான் பார்த்து வியந்த இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே திரியெல்லாம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வச்சுருந்தாங்க விளக்கில், நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான இதெல்லாம் இருந்துச்சு. நீங்களும் திருப்பதி போனீங்கன்னா மறக்காமல் Kalahasthiயை ஒரு விசிட் அடிச்சுட்டு வாங்க.